வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பதிவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ரொம்ப நாளாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பதிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டேன். இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து அது வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ எதுக்கு மோட்ரு ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கலர் மீன் பிடிக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். அதில் ஒரு ஊசி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுவுமே நம்மளுக்கு வந்து இந்த கலர் மீன் பிடிக்கிறதுக்கு வந்து முக்கியமான ஒரு தேவை. ஏன்னா நம்ம பிடிச்சிட்டு வர மீன்கள் வந்து ஒரு சில மீன்கள் வந்து ஏற குடிச்சிரும். அதுக்கு வந்து அந்த ஏரை வெளியே எடுக்கிறதுக்கு தான் அந்த ஊசி வந்து பயன்படுத்துவோம். இப்போ மோட்ரு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம எப்பவும் சிலிண்டருக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த ஆக்சிஜன் தான் வந்து இதில் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த டப்பா வெள்ளை டப்பா இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இறால் பிடிப்போம். அந்த இறால் வந்து எப்படின்னா மீனோட கடக்கும்போது மீன்கள் போய் அந்த இறாலை கடிச்சிடும் அதோட கால்களில். அதனால தான் அந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கும்போது மீன்களால் வந்து கடிக்க முடியாது. அதுக்காண்டி அந்த டப்பா வந்து நிறைய வச்சுருக்கோம். பிடிக்கிற இறாலை பொறுத்து வந்து நாங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த வலையை பயன்படுத்தி தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். இதிலே வந்து ஒரு மூணு வலை வச்சுருக்கிறோம். இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் சைஸ் கண்ணி வந்து பெரிய கண்ணி, இதிலே சின்ன கண்ணி இருக்கும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பொடி மீன்கள் வந்து பிடிக்க பயன்படுத்துவோம். இதில் மேலே பார்த்திங்கன்னா வந்து போயாவும் கீழே வந்து ஈய குண்டு வந்து கெட்டியிருப்போம். அது பாருங்க, இதான் வந்து கொசு வலையில் செஞ்சது. பொடி மீன்கள் பிடிக்கிறோம் அப்படின்னா வந்து இந்த வலையை வந்து பயன்படுத்துவோம். நம்ம வந்து கலர் மீன்களுக்கு மட்டும் வரல, கனவாயும் பிடிக்க வந்திருக்கிறோம். கனவா வந்து மொதல் ஒரு பாரில் வந்து அதை பிடிச்சாச்சு. இப்போ அடுத்து மெயினாக இறங்குறது எதுக்கு இறங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கலர் மீன் தான் இறங்குறாங்க. ஒவ்வொரு பார்களை பொறுத்து தான் வந்து கலர் மீன், கனவா அந்த மாதிரி வந்து இருக்கும். நம்ம இப்போ இறங்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து கலர் மீன் தான் அதிகமாக வந்து இருக்கும். இப்போ அண்ணன் கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், இதான் வந்து மண்டுக்கு. ஏதாச்சும் மீன்கள் வந்து பார்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வந்து குத்துறதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் பேய்க்கனவாவும் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து இருக்கும். அது பிடிக்கிறதுக்கு தான் அந்த மண்டுக்கு வந்து பயன்படுத்துவோம். நேராக இருக்கணும், அப்போ தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி கரெக்டாக சொருவும் போது கரெக்டாக வந்து மீனில் கனவாலேயோ போய் மாட்டும். நெளிஞ்சு கிழிஞ்சு இருந்துச்சுன்னா வந்து கரெக்டாக வந்து போய் கொழுகாது. பார்க்கிட்ட வந்துட்டு வரலாம். நம்ம ஜிபிஎஸ்சில் வந்து பார்ப்போம். கரெக்டாக பார்க்கிட்ட வந்தோன்னா வந்து இப்போ வந்து குதிக்க சொல்லிடுவோம். அவங்களுமே வந்து இப்போ குதிச்சிருவாங்க. எப்படி கலர் மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு தேவையான வந்து சிலிண்டர் ஏரை வந்து இப்போ வந்து இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது மூலமாக தான் வந்து ஏர் வந்து கீழே சப்ளை ஆகும். உள்ளே இறங்கி ஒவ்வொரு பார்களாக நீந்தி அப்படி போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வள்ளத்தையுமே வந்து நம்ம வந்து கொண்டு போகணும்.
வாங்க இப்போ எப்படி உள்ளே வந்து மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது அந்த வலை, இந்த வலையை அப்படியே வந்து கைட்டு ரெண்டு பேருமே வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மேலே போயனால வந்து வலை வந்து மேலே மிதக்கு பாருங்கள். அந்த ஒவ்வொரு பாறையில் வந்து அப்படியே மீனை பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான மீன் வரும்போது அந்த வலையை வந்து பாறை ஒட்டி கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் மீனை வந்து வலைக்குள்ளே வந்து கொண்டாட பார்ப்பாங்க. மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து மொத்தமாக வந்து வலையை வச்சு கோரிடுவாங்க. ஒன்று ரெண்டுன்னு இருக்கும்போது அந்த பாறைக்கிட்ட வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு போய் தான் வந்து மீனை கொண்டு போக முடியும். எல்லா மீனுமே வந்து ஒரே பாரில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட மீனை வந்து ஒவ்வொரு பாரிலையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி யாருக்குன்னா ஜிபிஎஸ்ல நோட் பண்ணியிருப்போம். இந்த பாரில் இறங்குனா இந்த மீன் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். வலையை வந்து அப்படியே கொண்டாடுறாங்க பாருங்கள். இது ஒத்த மீனாக இருக்கனால வலைக்குள்ள அப்படியே மீனை கொண்டு போகிறாங்க பாருங்கள். கைட்டு அப்படியே கொண்டு போகிறாங்க பாருங்கள். கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மீனை பிடிச்சிருவாங்க. கல்லுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வந்து குத்தி கிளப்புவாங்க. கிளப்பும் போது மீன் எப்படியும் வெளியே வந்துடும். பிடிச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்மள்ட்ட வந்து வியாபாரி சொல்லிடுவாங்க, இந்தந்த மீன் வந்து பிடிச்சிட்டு வாங்க இத்தனை எண்ணிக்கையில். ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து கிடைக்கும், ஒரு சில நாள் கிடைக்காது. அடுத்த நாள் நம்ம வந்து பிடிச்சிட்டு போவோம். கூட குறையினாலுமே வந்து வாங்கிக்கிடுவாங்க. இந்த ப்ளூ கலர் அலைய பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ப்ளூ டேம்சல்லு. இது வந்து அவ்வளோவா இன்றைக்கி வந்து ஆர்டர் கொடுக்கல. இந்த நிறைய தெரியுது பாருங்கள். மொத்தமாக இருந்துச்சு, அப்படியே வலைக்குள்ள வந்து மொத்தமாக கொண்டாந்துட்டாங்க பாருங்கள் மீனை.
நம்ம கலர் மீன் பிடிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து மொத்தம் ஆறு பாரில் வந்து இறங்கணும். பாறைனா ஒன்றும் இல்லைங்க, இதாக தெரியுது பார்த்தீங்களா, பெரிய பெரிய பாறை, இதை தான் நாங்கள் வந்து பாறைன்னு சொல்லுவோம். இந்த பார் வந்து ஒரு சில ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ஆள் உயரம் மூணு ஆள் உயரத்துக்குலாம் வந்து இருக்கும். அந்த இடங்களில் பார்த்திங்கன்னா வந்து மீன்கள் வந்து பெரிய பெரிய மீன்கள் வந்து மண்டலாக வந்து அலையும். அந்த டைமில் தான் நம்ம போய் வந்து வலையை வச்சு வந்து மீனை வந்து பிடிப்போம். இதுலேயுமே வந்து கூட்டங்களாக வருங்க. இது இப்போ நம்ம முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா வந்து மஞ்சக்கிளி கூட்டம்லாம் வந்து போச்சு.
இப்போ நம்ம பிடிச்ச மீன்களை பாருங்கள். மொதல் பாறையில் பிடிச்ச மீன்களை இதில் தான் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து மீன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து போகக்கூடிய பாறைகளில் வந்து ரேரான மீன்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மேலே மிதந்துட்டு இருக்கு பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏற குடிச்சிருக்கும். இப்போ கரெக்டாக வந்து அதை குத்தி வந்து இந்த ஏரை வந்து வெளியே எடுக்கணும். அந்த பபுள்ஸாக வரும் பாருங்கள். அப்படியே நம்ம விட்டோம் அப்படின்னா வந்து மீன் செத்து போயிடும். தவறு பாருங்க, பபுள்ஸ் ஏரை ஃபுல்லாக வந்து வெளியே எடுக்கணும். மேலே மிதந்துட்டு இருக்கும். யார் குடிச்சிட்டு அப்படின்னா அந்த மீன் மிதந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த கீழே இருக்கிறது வந்து பாக்ஸர் சிம்பு இறால். மீன்களை பொறுத்து வந்து ரேட் வந்து மாறுபடும். ஐம்பது ரூபாலேருந்து அதிகபட்சமாக வந்து ஆயிரம் ரூபா வர மீன்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு மீன்களுக்குமே வந்து இங்கிலீஷில் பேர் வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பேர் வேறு பேரில் வச்சு கூப்பிடுவோம். எங்களுக்கு அந்த பேர் சொன்னால் தான் வந்து தெரியும். ஏர் குடித்த மீன்களை ஃபுல்லாக நம்ம வந்து ஏரை வந்து வெளியே எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீன்களே வந்து ரெண்டாக வந்து பிரித்து வந்து போடணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை வரும், நம்மளுமே இந்த கலர் மீனை வந்து வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த வீட்டில் வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். இதை வந்து வளர்க்குறவங்க தான் வந்து கரெக்டாக வந்து வளர்க்க முடியும். ஏன்னா அந்த மீனை வந்து நம்ம பக்குவமாக வந்து பார்க்கணும். இந்த மீன் வந்து உப்பு தண்ணியில் தான் வந்து இருக்கணும். இதே நல்ல தண்ணிக்கெலாம் இந்த மீனை வந்து மாற்ற முடியாது. நிறைய பேர் வந்து இந்த மீனை வந்து நல்ல தண்ணிக்கு மாற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. இந்த மீனை வந்து மாற்ற முடியாது. ஒரே ஒரு மீன் தான் வந்து மாற்ற முடியும். அது எந்த மீன் பார்த்திங்கன்னா வந்து கடலும் ஆறும் சேர இடங்களை பிடிக்காங்க பார்த்திங்கன்னா அந்த மீனை தான், அது வந்து ஏஞ்சல் மீன், அதை தான் வந்து மாற்ற முடியும். இந்த மீன்களை வந்து நம்ம மாற்ற முடியாது. இப்போ நம்ம தொட்டியில் போட்டு வளர்க்குறதா இருந்தாலுமே ஒன்று கடல் தண்ணியில் தான் வந்து வளர்க்கணும். இல்லை அப்படின்னா வந்து அதுக்குன்னு ஒரு சால்ட் இருக்குது. அதை நீங்கள் நல்ல தண்ணியில் போட்டு அது கலந்து கலக்கிறக்கே வந்து ஒரு முப்பது நாள்கிட்ட வந்து ஆகும். அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மீனே வந்து வளர்க்க முடியும். இப்போ வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னா வந்து சால்ட்டு போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்கிம்மர்னு சொல்லி கூட ஒரு சின்ன வந்து மிஷினை வந்து பயன்படுத்துவாங்க. அது பயன்படுத்தினா அப்படின்னா வந்து ஒரு ஆறு மாதத்தை வந்து ஆறு மாதமோ ஒரு மூணு மாதமோ மீன் கிடக்கிறத பொறுத்து வந்து நீங்கள் வந்து அது தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம்.
இப்போ பிடிச்சிட்டு வந்த இறாலை வந்து போடுறாங்க. ரெண்டு இறால் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. பாக்ஸர் சிம்பு அதோட பேர். இப்போ அடுத்த பாரில் பிடிச்ச மீனாக பாருங்கள். இந்த பாரில் வந்து ரேர் பீஸ். இந்த மீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மீனே வந்து ஒவ்வொரு வியாபாரியும் வந்து எடுக்கிறத பொறுத்து இருக்குது. அது ஆயிரரூவா, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுவா இந்த மாதிரி வந்து ரேட்டுக்கு வந்து போகும். ரெண்டு மீன் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நாங்கள் வண்ணாத்தின்னு சொல்லுவோம். இது வந்து ஏர் குடிச்சிருச்சு. இது நம்ம வந்து ஏர் எடுக்கணும். பாருங்கள், பபுள்ஸாக வருது பாருங்கள். இதுதான் வந்து ரேட்டு கூடின மீன்.
ஏன்னா அந்த ஒன்று இருக்கு, இறால் இறால்.
அடுத்து பாட்டிலில் போடுற பார்த்தீங்கன்னா வந்து லாப்ஸ்டரு சிங்கிரால் வந்து போடுறாங்க.
அதை அப்படியே காட்டுங்க ஒரு நிமிஷம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஓசை பயன்படுத்தி மீனோட அசடுகளை ஃபுல்லாக வந்து வெளியே ஏற்றணும். ஏன்னா அசடு இருந்தாலுமே வந்து தண்ணி வந்து டக்குன்னு வந்து கெட்டு போயிடும். அந்த மாங்குக்கு வந்து மீன்கள் வந்து சாவறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அப்பப்போ நம்ம வந்து அந்த அசடுகளை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். அது தெரியுது பாருங்கள் சைடில், அதான் மீனோட அசடு. இப்போ தண்ணி வந்து நம்ம ரெண்டாக நேரம் வந்து மாற்றுறோம். அது மட்டும் இல்லை, மோட்டருமே வந்து தொடர்ச்சியாக ஓடணும். அப்போ தான் மீன் வந்து உயிரோடு இருக்கும்.
நீ விட்டு போனடி கடலுக்கு போட்டு வந்துடுறாங்க. போட்டு கடலுக்கு வந்து பாருங்க.
கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்த மீன் வந்து இப்போ வந்து பயத்தில் வந்து இருக்கும். அதனால் தண்ணி நம்ம ஊற்றும் போதுமே வந்து அந்த கேனோட ஒட்டி தான் வந்து ஊற்றணும். பளிச்சுன்னு ஊற்றினா அப்படின்னா வந்து மீன் வந்து பயத்திலேயே வந்து சாவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஊற்றுறாங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து ஊற்றணும். இப்போ மீன்கள் ஃபுல்லாக வந்து பயந்துருக்கும். இப்போ வியாபாரி நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிட்டு ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். அந்த ப அதோட ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுறதுக்குன்னு ஒரு லிக்விடை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மீன் வந்து நார்மலுக்கு வந்து வரும். நம்ம ஆறு பார்கள்லையுமே வந்து கலர் மீன் வந்து பிடிச்சாச்சு. இப்போ கரைக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம பிடிச்சிட்டு வந்த மீன்கள் வந்து கூட குறைய இருக்கும். அதனால் எவ்வளோ எவ்வளோ மீன்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக பிரித்து எண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் தனியாக இப்போ எண்ணியாச்சு. இது மொத்தம் இது பார்த்திங்கன்னா வந்து எழுபது மீன்கிட்ட வந்து பிடிச்சிருக்கிறோம். க்ளவுன் ஃபிஷ்லாம் கிடக்கு பாருங்கள். இதில் வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து மூணு கோடு போட்ட க்ளவுன் க்ளவுன் ஃபிஷ் கேட்டாங்க. அதாவது டெர்க்கி க்ளவுன்னு சொல்லுவாங்க. அந்த க்ளவுன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கல. அதனால் நம்ம அடுத்த நாள் தான் பிடிச்சிட்டு போவோம். இப்போ தான் அந்த வீடியோ நீங்கள் மொத மொதல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த பதிவு பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளாக வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.